ஹலோ, நமஸ்காரம். இன்றைக்கி Madipakkam Sundari Mami கிச்சனில் ஒரு லிக்விடு பண்ணுறது எப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஈகோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். உள்ள வேஸ்ட்டுன்னு தூக்கி போடாமல் அதை எப்படி யூஸ்ஃபுல்லாக ஒரு லிக்விடு தயாரிக்கலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த லிக்விடை வச்சு நம்ம பித்தளை பாத்திரம், எவர் சில்வர் பாத்திரம், அலுமினிய பாத்திரம் எல்லாத்தையுமே இரு இலுப்ப கரண்டி, இலுப்ப சட்டி எல்லாமே நான் தேய்க்கலாம். நல்லா பளிச்சுன்னு விட்டுடும். பர்டிகுலராக பித்தளை பாத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இது பித்தளையெல்லாம் தங்கம் போல் ஜொலிக்க வைக்கும் இந்த லிக்விடு. வாங்க இப்போ எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இப்படி இருந்தேன்னா அப்படி ஆயிட்டேனேன்னு இந்த பாத்திரம்லாம் கேட்குற மாதிரி இருக்குது. ஃப்ரண்ட்டில் பார்த்த பாத்திரம் தான் இதெல்லாம். இதெல்லாம் எப்படி கருத்து போய் கிடக்கு பாருங்கள். ஒரு மாதம் தேய்க்கலைன்னா இப்படி தான் ஆகிடும். ரெண்டு மாதமாக ஊரில் இல்லை, அதனால் இதெல்லாம் தேய்க்கலை பூஜை சாமான்லாம். ரெண்டாவது உங்களுக்கு இதை வந்து இந்த லிக்விடை தயார் பண்ணி அதில் தேய்ச்சி காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் தேய்க்காமையே வச்சுருந்தேன். இப்போ இப்போ நம்ம ரெடி பண்ணின லிக்விடை வச்சு பித்தளை எப்படி தங்கம் போல் ஜொலிக்க வைக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நம்ம பண்ணி வச்சுருந்த லிக்விட் இது தான். இதுலேருந்து நம்ம ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக எடுத்துக்கிறேன்.
தேங்காய் நாரை வச்சு தான் நான் இன்றைக்கி தேய்க்க போகிறேன். இது வந்து கைக்கும் நல்லா இருக்கும் சாஃப்டாக. இது எப்படி தேய்க்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம்.
இப்போ இந்த தேங்காய் நாரை இந்த லிக்விடில் துவைச்சிட்டு நம்ம வச்சுட்டுருக்கிற பாத்திரத்தில் சும்மா தடவை தான் தடவை, நான் ரொம்பலாம் அழுத்தி தேய்க்கலை. தடவும் போதே அது நல்லா பளிச்சுன்னு ஆறதை பார்க்கலாம்.
ஒரு தடவை எல்லாத்தையும் தடவிட்டு அப்படியே வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் மறுபடியும் இதே தேங்காய் நாரால் தடவினோன்னாக்கா பளிச்சுன்னு விட்டுடும். வேணும்னா ஏதாவது பாத்திரம் தேய்க்கிற பவுடர் போட்டு தேய்க்கிறதுனா தேய்க்கலாம், இல்லாட்டா அப்படியே கூட அலம்பி வச்சிடலாம். பாருங்க, வெறும் தான் தடவுற இந்த தேங்காய் நாரால் எவ்வளோ பளிச்சுன்னு விட்டுருக்குது. எப்படி இருந்த தட்டு இப்போ எப்படி ஆகுது. இது போல் ஒரு தடவை லைட்டாக தடவிட்டு அப்படியே வச்சிடலாம் எல்லாத்தையும். இது ரொம்ப நாளாக புழங்காமல் இருந்த தட்டு, அதனால இப்படி பாசி பிடிச்சி இருக்கு. இந்த பாசிலாம் கூட எப்படி போகிறதுங்கிறத பார்க்கலாம். சும்மா லைட்டாக தான் தடவுறேன் நான், ஒன்றும் அழுத்திலாம் தேய்க்கலை. இது ஃபஸ்ட்டு நம்ம இதை தான் தடவினோம், இந்த லெமன் இதை போட்டு. இப்போ இதை ஃபஸ்ட்டு தேய்ச்சிடலாம்.
இதை ஒரு தடவை அலம்பிட்டு இப்படியே வச்சாலும் வைக்கலாம். இருந்தாலும் நம்ம இன்னொரு தடவை தடவிட்டு ஏதாவது ஒரு பாத்திரம் தேய்க்கிற பவுடரை போட்டு தேய்ச்சோன்னா எப்படி பளபளன்னு ஆகுதுன்னு பாருங்க. இதெல்லாம் மேலே புழங்காமல் இருந்ததுனால இப்படி கருப்பு கருப்பாக இருக்குது. புழங்குற பாத்திரமா இருந்தால் இவ்வளோ மோசமாக உடனே ஒரு தடவு தடவும் போதே நல்லா பளிச்சுன்னு வந்துடும். இப்போ இந்த லிக்விடை கொஞ்சம் விட்டுக்கலாம். விட்டுட்டு மறுபடியும் ஒரு தடவை தடவிட்டு நம்ம ஒரு ஏதோ ஒரு பாத்திரம் தேய்க்கிற பவுடர் எடுத்து தேய்ச்சிட்டு வச்சோம்னாக்கா நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். நான் கொஞ்சமாக பாத்திரம் தேய்க்கிற பவுடர் போட்டுருக்கேன். இது கொஞ்சமாக பாத்திரம் தேய்க்கிற பவுடர் போட்டுருக்கேன். இதை போட்டு தேய்ச்சி காமிக்கிறேன் உங்களுக்கு. சும்மா தான் அப்படியே லைட்டாக தான் தேய்க்கிறேன். ரொம்பலாம் அழுத்தம் கொடுத்தெல்லாம் தேய்க்க முடியாது என்னால். லைட்டாக தான் தடவுறேன். அதுக்கே எப்படி பளிச்சுன்னு ஆயிருக்கு பாருங்க. எப்படி தங்கம் மாதிரி ஜொலிக்கிறது. நம்ம வேஸ்டாகிற எலுமிச்சம்பழத்தெல்லாம் இதே போல் பண்ணி வச்சிருந்தோம்னாக்கா ஒரு மாதம் வரையிலும் நல்லா இருக்கும். இப்போ அடுத்ததாக இந்த கிண்ணத்தை தேய்ச்சி காமிக்கிறேன். இது எப்படி இருக்குன்னு பாருங்க. தேய்க்கிறதுக்கு மாத்திரம் அந்த ஸ்க்ரப் எடுத்துட்டுருக்கேன். பாருங்க எப்படி இருக்கு. இந்த தட்டில் பிடிச்சிருந்த பாசியெல்லாம் எப்படி பச்சையாக தனியாக தண்ணியாக வந்துடுது. அது மாதிரி இந்த லிக்விடை போட்டோன்னா எல்லாத்தையும் எடுத்துரும். இதெல்லாம் இதை போல் இரும்பு கம்பியால் தேய்க்கிறதே கை எரியும் அழுத்தி தேய்க்கிறத. அதுக்கு நம்ம இதை போல் ஸ்க்ரப்பில் கொஞ்சமாக இந்த கம்பி இதை பிச்சு வச்சுட்டு தேய்க்கிறத கையில் மேலே இதுதான் நம்மளுக்கு மேலே படும். அதனால் கை ரஃப் ஆகாமல் கை எரிச்சலும் இல்லாமல் இருக்கும். இந்த கம்பி பக்கத்தை வச்சு அழுத்தி தேய்க்கிறத எல்லாம் பால்லாம் ஈஸியாக விட்டுடும். பாத்திரத்தை இது போல் வச்சு பால் பாத்திரத்தை தேய்ச்சி பாருங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத சொல்லுங்கள். இப்போ எல்லா பாத்திரத்தையும் அழகாக பளிச்சுன்னு தேய்ச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த லிக்விட் எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம்.
சில சமயம் லெமன் வாங்கிட்டு வருவோம், ஒன்று ரெண்டு யூஸ் பண்ணுவோம். ஒரு கவரில் இருபது ரூபா அப்படின்னு விற்கிறது, சரி சீப்பாக இருக்கேன்னு வாங்கின்னு வந்துடுவோம். ஒன்று ரெண்டு யூஸ் பண்ணிவிட்டு இது அப்படியே ஒரு மாதம் ஆகுது, ஒன்றுமே பண்ணலை, வீணாக போயிடுது. இதை வந்து வேஸ்ட் ஆக்காமல் இப்போ நம்ம பாத்திரம் தேய்க்கிற லிக்விடு மாதிரி பண்ணிடலாம். அது மாதிரி பாதி புழிஞ்சிட்டு பாதி வச்சுருப்போம். அது காஞ்சி காஞ்சி போன தோல் எல்லாத்தையும் வேஸ்ட் ஆக்காமல் நம்ம எப்படி லிக்விடு பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு குக்கரில் போட்டுக்கலாம். இது வந்து நார்த்தங்காய், நார்த்தங்காயையும் போடலாம். புளிப்பு இருக்கிறதுனால அதுவும் நல்ல பாத்திரத்தை நல்லா தேய்க்கும், பளிச்சுன்னு ஆக்கும். இதெல்லாம் அப்படியே ரெண்டாக நறுக்கிட்டு போட்டுக்கலாம். முழுசாக போடுறதே வேகாது, ரெண்டாக நறுக்கிட்டு போட்டுக்கலாம். இது மாதிரி ஜூஸ் புழிஞ்சிட்டு இந்த காஞ்சது இது அப்படியே காஞ்சி போயிடுத்து, முழுசாகவே காஞ்சி போயிடுத்து. இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு பத்து பூந்தி கொட்டை எடுத்துட்டுருக்கேன். இந்த பூந்தி கொட்டை போடுறதே எண்ணெய் பிசுக்கெல்லாம் நல்லா எடுத்துரும், நுரையும் வரும். இந்த பூந்தி கொட்டையில் உள்ள விதை எல்லாத்தையும் எடுத்துடணும். இதை வந்து உரலில் போட்டு ஒரு தட்டு தட்டினோன்னாக்க அதோட விதை தனியாக வந்துடும். அதுக்கப்புறமா எடுத்து நம்ம அதில் போட்டுக்கலாம். இது போல் இதை விதையை எடுத்துடணும். இப்படி தான் இந்த தோல் மட்டும் இருக்கும். இதை போடுறதே நல்லா நுர வரும், பாத்திரமும் நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். ஒரு ஏழு எட்டு சீயக்காய் எடுத்துட்டுருக்கேன். நம்ம வேறு எதுவும் கெமிக்கல் இது சோப்பு இது எதுவும் போடாததுனால இந்த சீயக்காய் போட்டு தேய்க்கிறதே பால் வாடையெல்லாம் போயிட்டு நல்லாயிருக்கும் பாத்திரம் பளிச்சுன்னு. இந்த லிக்விடை வச்சு எவர்சில்வர் பாத்திரத்தையும் தேய்க்கலாம்.
குக்கரை மூடி வெயிட்டை போட்டுட்டு ஒரு நாலஞ்சு விசில் விட்டுக்கலாம். சின்ன குக்கர் தாங்கிறதுனால சீக்கிரமே வந்துடும் விசில். ஒரு நாலஞ்சு விசில் விடுத்தா நல்லா குழஞ்சிடும்.
இது இப்போ வேகும்போதே செம வாசனையாக இருக்குது. பாத்திரம்லாம் தேய்ச்சோன்னாலும் பால் வாடை போயிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பாத்திரம். இப்போ நல்லா நாலஞ்சு விசில் வந்து இந்த லெமன்லாம் நல்லா குழஞ்சிடுத்து. இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம்.
இது இப்போ நல்லா ஆறி எடுத்து இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். வெந்துடுத்து. இந்த தண்ணியை விட வேண்டாம், அப்புறமா விட்டுக்கலாம். இப்பயே விட்டோன்னா வழியும்.
இதில் இப்போ ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி விட்டு அரைக்கணும். அதனால் சின்ன மிக்சி ஜார் சரியாக வராது, நம்ம பெருசில் மாற்றிக்கலாம். இப்போ பெருசில் மாற்றிக்கிறேன். அதில் தண்ணி விட்டு அரைக்க முடியல, வழியறது. ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணியை விட்டுட்டு எவ்வளோக்கு எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச லிக்விடை ஒரு அடியில் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு ஜூஸ் வடிகட்டியை வச்சு நல்லா வடிகட்டிக்கலாம். கரண்டியால் வடிகட்டுறதை விட நம்ம கையால் அழுத்தி அழுத்தி வடிகட்டுறத நல்லா ஈஸியாக நிறையா சீக்கிரமாக வடிகிறது. எல்லாத்தையும் நல்லா ஒட்டை வடிகட்டிட்டு மறுபடியும் ஒரு தடவை மிக்சி ஜாரில் போடணும். அதை ஒரு நாலு தடவை இதே போல் அரைச்சி அரைச்சி வடிகட்டினேன். அப்போவும் நொர நொறையாக தான் வந்துட்டு இருந்தது. அதனால் ஃபஸ்ட்டு கொஞ்சம் கூட தண்ணியை விட்டு அரைச்சி வடிகட்டிட்டு அப்புறமா விடுறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சி ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை விட்டுட்டு நல்லா அரைச்சிட்டு வடிகட்டிக்கோங்க. இந்த திப்பியை மறுபடியும் இதே ஜாரில் போட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணியை விட்டுட்டு மறுபடியும் அரைச்சிக்கலாம். அரைச்சா இவ்வளோ நுர வருது. அதனால் வேஸ்ட் பண்ணாமல் இன்னொரு தடவை கூட அரைச்சிக்கலாம். கொஞ்சம் வேலை தான் செய்யணும், இருந்தாலும் அந்த பொருள் வேஸ்ட் ஆகாமல் நம்ம செஞ்சிட்டோம்னாக்கா நம்மளுக்கே ஒரு திருப்தியாகிடும். இதை நான் மறுபடியும் போட்டு அரைச்சி காமிக்கிறேன் உங்களுக்கு. நாலாவது டம்ளர் போட்டு அரைச்சிருக்கேன் நான் மறுபடியும் நாலாவது தடவை. நாலாவது தடவை ஒரு டம்ளர் தண்ணி விட்டு அரைச்சேன். எவ்வளோ நுர வருது பாருங்க. இதில் ஒன்றுமே இல்லை, வெறும் சக்கை தான் இருக்குது. இதனால் இதை தூக்கி போட்டுடலாம். நாலாவதாக வடிகட்டினது லிக்விடோட இதையும் ஃபஸ்ட்டு வடிகட்டினதெல்லாமும் எடுத்து கலந்து வச்சிடலாம். கிட்டத்தட்ட ரெண்டு லிட்டர் அளவுக்கு லிக்விடு கிடச்சிருக்கு. இது ரெண்டு லிட்டர் குக்கர் தான். இது ஃபுல்லாக வந்திருக்கு பாருங்க. இது தாராளமாக ஒரு மாதத்துக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த லிக்விடை வச்சு நம்ம எவர்சில்வர் பாத்திரம், மண் பாத்திரம், அலுமினிய பாத்திரம் எல்லாத்தையுமே தேய்க்கலாம். இப்போ நல்லா கலந்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கல் உப்பு போட்டுக்கலாம். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற உப்பு தான். உப்பு போட்டு இதோட கலக்கிறதே பித்தளை பாத்திரம்னா நல்லா பளிச்சுன்னு விடும்.
சில பேருக்கு கெமிக்கல் லிக்விடு போட்டு பாத்திரம் தேய்க்கிறது கையில் நகத்துலலாம் சொத்த விழும். கை இடுக்குலலாம் அந்த கெமிக்கல் பூந்துண்டு கை விரல்ல நகைச்சுத்தி மாதிரி வந்துடும். அதுபோல் உள்ள வாளுக்கு இதே போல் ஒரு பத்து எலுமிச்சம்பழத்தில் லிக்விட் பண்ணி வச்சுக்கலாம். கைக்கும் நல்லது. அதே சமயம் தண்ணி கூட கொஞ்சம் குறைச்சலாக தான் செலவாகும் இந்த லிக்விடுனால. இதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணோன்னாக்கா ஒரு மாதத்துக்கு வீணாக போகாமல் இருக்கும். இந்த லிக்விடை இதில் வடிகட்டினேன், அதுக்கே எப்படி பளிச்சுன்னு ஒரு பத்து நிமிஷம் இருந்ததுக்கே பளிச்சுன்னு ஆகிடுது. வைக்கிற தட்டுங்கிறதுனால இது ஒரு தடவை இந்த லிக்விடை தடவினாலே போதும். சும்மா லைட்டாக அலம்பிட்டு நம்ம பண்ணி வச்சுருக்கிற லிக்விடு தான் இது. கொஞ்சமாக போட்டுக்கிறேன். நம்ம வார வாரம் பூஜை சாமான் தேய்க்கிறதா இருந்தாக்கா ஒரு தடவை தடவிட்டு அந்த லிக்விடை லைட்டாக தேய்ச்சாலே இந்த அளவுக்கு பளபளன்னு ஆகிடும். அந்த பாத்திரம்லாம் ரெண்டு மாதமாக தேய்க்காமல் இருந்ததுனால அந்த அளவுக்கு ரெண்டு தடவை தடவி அதை தேய்க்க வேண்டியதாக இருந்தது. இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.